இப்போது சுனாமி வரும்பொழுது என்ன காட்டுச்சு, வர்தா வரும்போது என்ன காட்டுச்சு, என்ன காட்டலாம்னு சொல்லி நான் கேட்பேன். எல்லாமே காட்டும். குரோதி வருடத்தால் நிலநடுக்கம் வந்தது என்றால் அப்போ சார்வாரி வருடம், ஜெய வருடம், அய வருடம், இது எதிலுமே வரலையா? அனைத்து வருடங்களிலுமே காற்றால் பாதிக்கப்படுகிறது, நீரால் பாதிக்கப்படுகிறது. இந்த பஞ்சபூதம் என்பது அது இன்னைக்கு நடந்துட்டு, இதுதான் உண்மை. இது தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்க, தொடர்பு இருப்பதை தான் அந்த மீன் அறிகுறியாக நம்மளுக்கு காட்டுகிறது என்பதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல லட்சக்கணக்கான சித்தர்கள் மகான்கள் ஒவ்வொரு வருஷமும் என்ன நடக்க போகுதுன்னு ஓலைச்சுவடியில் குறிப்பிட்டிருக்காங்க.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா ஜோதிடர் சம்பத் சுப்ரமணி சார் இருக்காங்க. ஸோ ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்
இப்போ கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வந்து மெக்சிகோல கரை ஒதுங்குச்சு. அது கரை ஒதுங்குனதுல இருந்து ரொம்பவே வைரலா போச்சு அந்த நியூஸ். ஏதோ பெரிய பூகம்பம் வரப்போகுது, நில அதிர்வு ஏற்பட போகுது, இந்த மாதிரி சம்பவங்கள் ஏற்பட போகுதுன்றதை இந்த மீன் தான் அறிகுறியா காட்டும்னு சொல்லிட்டு வைரலா போச்சு. இப்போ ஒரு மாசம் கூட ஆகல, இப்போ myanmar ல தொடர்ந்து அடுத்தடுத்து இப்போ வரைக்கும் நிலநடுக்கம் ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. அதுக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
மேடம். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். முதல்ல வந்து ஒரு இயற்கை சீற்றம் நடக்குது அப்படின்னா ஆடு, மாடு, கோழி, கொக்கு, மீன் இது எல்லாத்துக்கும் தெரியும். மீனுக்கு காது கேட்கும் அப்படின்னு நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். பாம்புக்கு வந்து உணரக்கூடிய அந்த அதிர்வுகளை உணரக்கூடிய சக்தி இருக்குது, மீனுக்கு காது கேட்கக்கூடிய சக்தி இருக்குது. உண்மை, ஒரு இயற்கை பிரளயம் நடக்க போகுது அப்படின்னா அதற்கு இந்த மாதிரியான அறிகுறிகள் பிரபஞ்சம் முன்னாடியே காட்டும். இப்போது சுனாமி வரும்பொழுது என்ன காட்டுச்சு, வர்தா வரும்போது என்ன காட்டுச்சு, கஜா வரும்போது என்ன காட்டுச்சு, நம்ம நண்பர்கள் மக்கள்கள் கேட்பாங்க. என்ன காட்டலாம்னு சொல்லி நான் கேட்பேன். எல்லாமே காட்டும். நம்ம உற்று நோக்கி அதை கவனிக்க வேண்டும். கவனிக்க தவறிவிட்டோம் என்றால், இப்போ அந்த மீன் கரை ஒதுங்கினதை கூட யாரோ ஒருத்தவங்க ஏதோ பார்த்து வலைதளங்களில் போட்டோ இல்லை நியூஸில் போட்டோ தெரிஞ்சது, அதை கூட பார்க்கலன்னா யாருக்கும் தெரிஞ்சிருக்க போகிறதில்ல.
தெரிஞ்சுக்க
இந்த மாதிரி நமக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளோ நடந்திருக்கும், நம்ம அதை தெரிஞ்சிருக்க மாட்டோம், இல்லை நம்ம கண்ணுக்கு அது புலப்பட்டிருக்காது. அதனால் இயற்கை சீற்றங்கள் நடப்பதற்கு முன்னாடி இந்த மாதிரியான அறிகுறிகள் எப்பொழுதுமே காட்டும். இப்போ மட்டும் இல்லை, இதன் பிறகு நடந்தாலும் சரி, இதற்கு முன்னாடி நடந்திருப்பதையும் சரி, இயற்கை பேரிடர்களை இந்த மீன், ஆடு, மாடு, கோழி, ஏன்னா ஒரு மனிதனுக்கு 20 H முதல் 20,000 H முதல் தான் காதில் செவிதிறன்கள் கேட்குமா. அந்த 20 ஹெச்சுக்கு மேலேயும் போனால் கேட்கக்கூடிய திறனுக்கு 20 ஹெச்சுக்கு கீழே இருக்கிற சவுண்டு கேட்காது. 20,000 ஹெச்சுக்கு மேலே இருக்கக்கூடிய சவுண்டு மனிதனுடைய காது கேட்காது. இப்போ ஒரு பூகம்பம் வெடிக்குது கீழே, பூமி பிரளயமாகுதுன்னா மனிதனுடைய காது கேட்காது. ஆனால் மிருகங்கள் காது கேட்கும்.
அது வந்து உணரக்கூடிய சக்தி இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்தும் என்பதை அந்த மீன் கரை ஒதுங்கும் பொழுது பல பேர் சொன்னாங்க. அது இன்னைக்கு நடந்துட்டு. இதுதான் உண்மை. இது தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்க, தொடர்பு இருப்பதை தான் அந்த மீன் அறிகுறியாக நம்மளுக்கு காட்டுகிறது என்பதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே ஒரு இயற்கை சீற்றம் வருவதற்கு முன் இந்த மாதிரியான சகுன நிமித்தங்களை இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுத்துவிடும், ALERT கொடுத்துவிடும். நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்.
குரோதி வருடமும் இதுக்கு ஒரு காரணமா இருக்குமா?
அதாவது மேடம், குரோதி வருடம் மட்டுமே தான் இதுக்கு காரணம் நம்ம சொல்ல முடியாது. குரோதி வருடத்தால் நிலநடுக்கம் வந்தது என்றால் அப்போ சார்வாரி வருடம், ஜெய வருடம், அய வருடம், இது எதிலுமே வரலையா? அனைத்து வருடங்களிலுமே நிலநடுக்கம் ஏதோ ஒரு பகுதி பாதிக்கப்படும். அனைத்து வருடங்களிலுமே காற்றால் பாதிக்கப்படுகிறது, நீரால் பாதிக்கப்படுகிறது. இந்த பஞ்சபூதம் என்பது நீங்கள் எந்த வருடமாக இருந்தாலும் அந்த வருடத்தில் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டே தான் இருக்கும். குரோதி வருடத்தில் மட்டும் முதல் முதல் நிலநடுக்கம் வந்து தான் நீங்கள் கேட்குறது ஓகே. ஆனால் எல்லா வருஷத்துலேயும் வந்திருக்கே, அந்தமான் நிக்கோபார் அழிஞ்சு போச்சே. அப்போது இதுக்கு காரணம் குரோதி வருடம் மட்டுமே அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ பாபா வாங்கா அவர்களுடைய கணிப்புப்படி பார்த்தாலுமே இந்த 2025ல பூகம்பம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்த மாதிரி அதுவும் இப்ப நடந்திருக்கு. ஸோ அவங்களோட ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் கூட உண்மையா?
பிரம்மேந்திர சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவர் ஒவ்வொரு வருடங்களிலும் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை நடக்கும் என்பது மிக துல்லியமாக சொல்லியிருக்கார்.
ம்.
இந்த மாதிரி நிறைய பேர் மகான்கள், முன்னோர்கள், சித்தர்கள், நம்ம சித்தர்கள் சொல்லாத விஷயமே கிடையாது. புலிப்பாணி சித்தர்கள், பாம்பாட்டி சித்தர்கள் சொல்லாத விஷயமே கிடையாது. நீங்களும் சில பஞ்சாங்கங்களை படித்தால் வாஸ்துவை புரிந்து கொண்டால் நீங்களுமே சொல்லலாம் 2026 என்ன நடக்க போகுது.
ம்.
அது ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்க வேண்டாம் என்பது தான் என்னுடைய கருத்து. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வருட கணிப்பு, இயர் ப்ரொடிக்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் நிறைய நடக்குது, நிறைய நடக்காமல் போகுது. அதனால் பாபா வாங்கன்றது 2025 நடக்கும் சொல்லியிருக்காங்க. ஓகே, அது எங்கே நடக்கும்லாம் அவங்க சொல்லலை. பூகம்பம் வரும்போது சொல்லியிருக்காங்க. சரி, அது பூகம்பம் வந்திருக்கு, myanmar இல் வந்திருக்கு.
ம்.
இப்போ பாபா வாங்க மட்டும்தான் சொல்லியிருக்காங்களா, இன்னும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது பல லட்சக்கணக்கான சித்தர்கள், மகான்கள் ஒவ்வொரு வருஷமும் என்ன நடக்க போகுதுன்னு ஓலைச்சுவடியில் குறிப்பிட்டிருக்காங்க.
ம்.
அந்த ஓலைச்சுவடி தேடுபவர்கள், ஓலைச்சுவடி படிப்பவர்களுக்கு அது நல்லாவே தெரியும்.
Okay sir. இப்போ வாஸ்து பார்த்து ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா எந்தெந்த விஷயங்கள்லாம் முக்கியமா கவனிச்சு பண்ணணும்?
ஒரு கோவிலை எப்படி நம்ம சுற்றி வரும், பிரதட்சணம் வருமோ அது மாதிரி ஒரு வீட்டை சுற்றி வரும் அளவுக்கு இடத்த விட வேணும். நான் 6 அடி கூட விட மாட்டேன், பிடிச்சி நான் அவுட்ரு டு அவுட்ரு காம்பவுண்டு போட்டு கட்டிடுவேன், இல்லை வந்து என்னுடைய வாழை பக்கத்து வீட்டில் ஒட்டி நான் கட்டிடுவேன் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில் தோற்கக்கூடிய காலங்கள் நெருங்கி விட்டது என்று சொல்லலாம்.
ம்.
அப்படி பண்ணக்கூடாது.
ம்.
ஒரு வீடு கட்டுறீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டை சுற்றி வர அளவுக்கு ஒரு ஆள் சுற்றி வர அளவுக்கு இடத்த விடணும். 4 பக்கமும் ஜன்னல்கள் வைக்க வேண்டும். வாசலை உச்சத்தில் வைக்க வேண்டும். கண்டிப்பாக வீட்டு உள்ள படிக்கட்டு போட்டால் மேற்கு அல்லது தெற்கு மத்தியமத்தை தவிர வேறு எங்கேயும் படிக்கட்டை போடக்கூடாது. இந்த மாதிரி பல விதிகள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் மேடம். இதெல்லாம் மெயினான விதி நான் சொல்கிறதுல.
ம்.
வீட்டை சுற்றி வர வேண்டும். படிக்கட்டை மேற்கு தெற்கு மத்தியமத்தை தவிர வேறு எங்கேயும் போடக்கூடாது. லிஃப்ட்டு மேற்கு தெற்கு மத்தியமத்தை தவிர வேறு எங்கேயும் போடக்கூடாது. இதெல்லாம் நம்ம சொல்லலாம்.
இப்படி வாஸ்து பார்க்காம சிலர் கட்டியிருப்பாங்கல்ல சார் வீடு. அதுக்கு பரிகாரமா வீட்டை சுத்தி பிரமிடுகள் புதைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. இது பத்தி உங்களுடைய கருத்து?
அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். பர்மிட் பிடிச்சாலோ கயிறு கட்டினாலோ யாந்திரிகம் மாந்திரிகம் தாந்திரிகம் இங்கே எந்திராஸ் மந்திராஸ் தந்திராஸ் எது பண்ணாலுமே அது மாற்றத்தை கொடுக்காது.
ம். ம்.
பண விரயத்தை கொடுக்கும், ஏமாற்றத்தை கொடுக்கும்.
ம்.
நீங்கள் பர்மிட் பதிச்சாலும் கருங்காலி போட்டாலும் எந்திரம் வாங்கினாலும் மந்திரம் தந்திரம் மாந்திரிகம் எது செய்தாலும் தாந்திரிக முறைகள் வழிபாடு செய்தாலும் ஒரு இடம் சரியில்லைன்னா அது சரியில்லை தான்.
இப்போ வாஸ்துப்படி எந்த திசையில ஒரு வீடு கட்டுனாங்கன்னா ரொம்பவே விசேஷமா
ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அது வந்து பொதுவான கருத்தை வச்சு 4 திசைகளுமே சிறப்பான திசை.
சொல்ல முடியாது. ம். ம்.
அது ஒருத்தருக்கு வடக்கு செட் ஆகும், ஒருத்தருக்கு கிழக்கு செட் ஆகும், ஒருத்தருக்கு தெற்கு செட் ஆகும், ஒருத்தருக்கு மேற்கு செட் ஆகும்.
ஏன்னா சொல்றது என்னன்னா, கிழக்கு பார்த்த வீடு அமைச்சோம்னா ரொம்ப விசேஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே கிழக்கு பார்த்த வீட்டில் கடனாக இருக்கக்கூடிய எத்தனையோ பேரை நான் காட்ட முடியும்.
ம். ம்.
உடல் பாதிக்கப்பட்டவங்க எத்தனையோ பேரை என்னால் காட்ட முடியும்.
ம்.
ஆனால் 4 திசைகளுமே சிறப்பான திசை. அதில் உங்களுக்கு எந்த திசை சிறப்பாக இருக்குதோ அந்த திசையை நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும்.
இது குறிப்பிட்டு சொல்ல முடியுமாங்க சார்? எந்தெந்த ராசிக்காரவங்க எந்தெந்த திசையில வீடு கட்டலாம்?
ராசியை வைத்து மட்டுமே நாம் முடிவு செய்து விட முடியாது.
ம்.
அவங்களுடைய 4ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, லக்னத்துக்கு 4ல் என்ன கிரகம் இருக்குது, யார் பார்க்குறா, 4ஆம் அதிபதி எங்கே இருக்கார், 4ஆம் அதிபதியை இயக்கக்கூடிய நட்சத்திரம் யார், நீங்கள் பிறந்த திதி என்ன, கிழமை என்ன, இதெல்லாம் தான் பார்த்து தான் நம்ம முடிவு செய்யணும்.
ம். ம்.
ஒரே ஒரு ராசியை மட்டும் வைத்து ஒருத்தருக்கு வந்து வாசுபடி நம்ம சூஸ் பண்ணோன்னா நிச்சயமாக அது சரி வராது.
சரி வராது.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மீன ராசின்னு வச்சுப்போம், நீங்கள் ஒரு கன்னி ராசின்னு வச்சுப்போம்.
ம்.
உங்கள் சந்திரன் கூட சனி ராகுக்கு எது சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ வந்து நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு, இப்போ வடக்கு பார்த்த வாசல் வச்சுக்கோங்க, வடமேற்கில் வாசல் வச்சுக்கோங்க, மேற்கு பார்த்த வாசல் வச்சுக்கோங்கன்னு அந்த சந்திரனுக்குரிய இடத்துல வாசலை வைக்க சொல்கிறேன்னு வைங்களேன்.
ம்.
அது கூட சனி ராகு சேர்ந்துருந்ததுன்னா நீங்கள் தோற்றுருவீங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வி ஏற்பட்டுரும். அதனால தான் சொல்கிறேன், ராசியை வைத்து மட்டும் நாம் வாசலை தீர்மானம் செய்யக்கூடாது.
ம்.
அதுக்கு பல கட்ட முறையில் நம்ம ஜாதகத்தை பார்த்தா 4ஆம் இடத்துல யார் இருக்கா, 4ஆம் இடத்து கிரகம் யார், 4ஆம் அதிபதி யார், எங்கே இருக்கார், இதெல்லாம் பார்த்து தான் நம்ம முடிவு செய்யணும்.
ம். அதே போல ஒரு வீட்டுக்கு வந்து எத்தனை கதவுகள் இருக்கணும்? ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான கதவுகள் 10, 19, 20 இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
அதான் மேடம், உங்களுடைய தேவை எத்தனையோ அத்தனை கதவுகள் நீங்கள் வைத்துக்கொள்ள போகிறீங்க.
ம். ம்.
இதில் உள்ள வந்து இத்தனை கதவு தான் இருக்கணும், இத்தனை கதவுகள் இருக்கக்கூடாது நியூமராலஜி படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நியூமராலஜி பக்கம் போனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நியூமராலஜி பக்கம் போயிடணும்.
ம்.
இல்லை வாஸ்து உள்ளே வந்தீங்கன்னா வாஸ்துக்குள்ளே வந்துடணும்.
ம்.
இல்லை மனையாடி சாஸ்திரம்னா மனையாடி சாஸ்திரம் உள்ளே போயிடணும். இல்லை ஜோதிடம்னா ஜோதிடம் வழியில் போயிடணும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண தெரியாத ஜாயின் பண்ணும்போது தான் ஒரு மனிதன் தோற்று விடுகிறான். வாஸ்துன்னு வந்துட்டிங்கன்னா அங்கே நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாய தத்துவத்தை மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கணுமே வேண்டி கதவு என்ன மரத்தில் செய்யலாம், இதெல்லாம் செகண்டரி, இரண்டாம் பட்சம்தான்.
ம்.
முதல்ல அந்த இடத்துல நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாய தத்துவம் சரியாக இயங்கக்கூடிய இடமாக இருக்கிறதா என்பதை நாம் தெளிவாக பார்த்துக்கலாம்.
வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்களை நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.